தைப்பூச திருநாள் அன்று சொல்ல வேண்டிய மந்திரம். சேல்பட் டழிந்தது செந்தூர் வயற்பொழில் தேங்கடம்பின் மால்பட் டழிந்தது பூங்கொடியார் மனம் மாமயிலோன் வேல்பட் டழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும் அவன் கால்பட் டழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையளித்தே. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற் றென் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே சண்முகனே சடாட்சரனே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் ஐம் ஹ்ரீம் வேல் காக்க ஸ்வாஹ. வாழ்க வளமுடன்.